Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இறால் கட்லெட். ரொம்பவே டேஸ்டான இந்த இறால் கட்லெட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த இறால் கட்லெட் பண்ணுறதுக்கு நான் முந்நூறு கிராம் இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த இறாலையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து பாதி அளவுக்கு இதை அப்படியே வதக்கி சுருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அது இறாலில் இருக்க அந்த தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகி வெளியே வந்திருக்கு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றின பிறகு இதை இறக்கி ஆற வச்சுட்டு ஒரு பிளெண்டரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். நாம் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து இந்த கட்லெட் பண்ணும்போது அந்த இறாவோட ஃபுல் ஃப்ளேவரும் அந்த கட்லெட்டில் நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு பொடி பண்ணால் போதும். இப்போ இதை நாம் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த பிளெண்டர்லேயே கால் கப்பு பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு அரை ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து பவுட்ரு பண்ணி எடுத்துருவோம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இந்த அளவுக்கு பவுடர் ஆகியிருக்கு. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நல்ல பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்து இதை டிரான்ஸ்பரண்ட்டாக வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கலந்து வதக்கிட்டு இப்போ இதில் நல்ல பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த கட்லெட்டுக்கு காரமே நம்ம அரைச்செடுத்த அந்த பொட்டுக்கடலையில் இருக்க அந்த மிளகாய் காரமும் இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா சுருளை வதக்கி விட்டுருவோம். நல்லா இந்த புதினாவோட ஃப்ளேவர் கட்லெட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நல்லா வதக்கியாச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்து இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா உதிர் உதிராக நல்லா கலந்து வதக்கிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க அந்த மசாலாவோட அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்து இதை முக்கால் பாகத்துக்கு அப்படியே கலந்து வேக வச்சுருவோம். ரொம்ப முழுசாக வேக வேண்டாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த இறால் பவுடரை சேர்த்து நல்ல பொறுமையாக எல்லா பக்கமும் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். திரும்பவும் அரை ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் எந்த அளவுக்கு பெப்பர் பவுட்ரு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த இறாலோட ஸ்மெல்லோ இல்லை முட்டையோட ஸ்மெல்லோ வராது. இப்போ ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை நாம் இறக்கி இதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் இரநூத்தி ஐம்பது கிராம் உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை சேர்த்து இது ஆறி இருந்தாக்கா நம்ம கையிலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்ம அதை உருண்டை பிடிச்சி கட்லெட்டாக ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்துகிட்டு நல்லா உள்ளங்கையில் ஒரு உருட்டு உருட்டிட்டு அப்படியே அழுத்தி வச்சு இப்போ அந்த ஓரங்கள் பார்த்திங்கன்னா விரிசல் விட்ட மாதிரி இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது கட்லெட்டுக்கு. அதனால் அந்த எட்ஜஸ் வந்து நல்ல ஈவனாக அப்படியே இந்த மாதிரி உருட்டி உருட்டி ஷேப்பாக பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ எல்லா சைடும் ஈவனாக இருக்குது, நல்லா நைஸாக இருக்குது அந்த கார்னரு. இதே மாதிரி மற்ற கட்லெட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம டிப் பண்ணி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸை கொட்டி ரெடியாக வச்சுட்டு இன்னொரு கொஞ்சம் அகலமான பிளேட்டில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்து கொஞ்சமாக பெப்பர் கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நாம் டிப் பண்ணி எடுத்துருவோம். ஒரு கையில் அந்த கட்லெட்டை டிப் பண்ணிவிட்டு ரெண்டு கையுமே யூஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் ஃபுல்லாகவே அந்த முட்டையில் அந்த ப்ரெட் க்ரம்ஸ் ஆகிடும். இந்த சைடு கையில் நம்ம நல்லா அழுத்தி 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 எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த ப்ரெட் க்ரம்ஸை ஒட்டி விட்டுறணும். அப்போ தான் சீக்கிரமாக வந்து இந்த மசாலா வெளியே வராது பொரிக்கும் போது. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் எண்ணெயும் சூடாக இருக்குது. நல்ல அகலமான கடாயாக இருந்தாக்கா ஒரே டைமில் ஒரு அஞ்சு ஆறு சேர்த்து கூட பொரித்து எடுக்கலாம். இருந்தாலும் அதை திருப்பி போடுறதுக்கு கொஞ்சம் கேப் வேணும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க.
இது பொரிக்கிறதுக்கு கூட ரொம்ப டைம் எடுக்காது. இன்னொரு விஷயம், இந்த கட்லெட்டெல்லாம் ரெடி பண்ண பிறகு ஃப்ரிட்ஜில் ஒரு கால் மணி நேரமாச்சும் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிடுங்க. அப்போ தான் வந்து அது செட்டாகி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் சேர்த்த உடனே மேலே அப்படியே எண்ணெயை கொஞ்சம் தெரித்து விட்டோம்னாக்கா மேலே கொஞ்சம் சீக்கிரமாக பொரிஞ்சு அந்த மேலே இருக்க அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு ரெண்டு முறை, அந்த பக்கம் ஒரு ரெண்டு முறை நம்ம திருப்பி போட்டோம்னாக்கா கட்லெட்டு சூப்பராக குயிக்காக ரெடி ஆகிடும். கட்லெட்டு பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடணும். ரொம்ப நேரம் எண்ணெயில் விட்டோம்னாக்கா இதை நம்ம முட்டையில் டிப் பண்ணி எடுக்கிறதால இந்த லேயர் ரொம்பவே தின்னாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க மசாலாலாம் வெளியே ஸ்ப்ரெட் ஆகி எண்ணெய் ஃபுல்லாக ஆகிடும். இந்த பாருங்கள், கட்லெட் எல்லாத்தையும் எண்ணெய் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரான கலரில் பார்க்கவே அட்டகாசமாக நல்ல மொறுமொறுப்பான உள்பக்கம் நல்ல சாஃப்டாக ஜூஸியான இறால் கட்லெட் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாதாரணமாக உள்ள ஒரே ஒரு இறா மட்டும் வச்சு கட்லெட் பண்ணியிருந்தோம்னா அந்த ஒரே ஒரு இறாலை சாப்பிடும்போது மட்டும்தான் உங்களுக்கு அந்த இறாலோட ஃப்ளேவர் கிடைக்கும். ஆனால் இந்த கட்லெட்டு இந்த மாதிரி செய்து சாப்பிடும்போது சாப்பிட்ட பிறகு கூட உங்களுக்கு அந்த இறாலோட ஃப்ளேவரை வந்து ஃபீல் பண்ண முடியும். அதனால் நீங்களும் ரொம்பவே சூப்பரான ரொம்பவே ஈஸியான இந்த இறால் கட்லெட்டை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.